சந்தையில டாப்பான ரெண்டு ஆடு சூப்பர், ரெண்டுமே புளியம்போர் ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா
ஐயா எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
ஆமா. இது செங்கிலி வெட்டியா?
செங்கிலிப்பட்டி. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
3 உருப்படியா. இந்த ஆறு பட்டி.
3 உருப்படி.
ஆமா ஆமா, நிறசனை.
இது நிற மாசம் சனை அப்படிதானே அந்த ஆடு? நிறசனை. இது பல்லு எப்படிங்கய்யா?
ஆமா, பல் நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு அப்படிதானே? ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
ஆமாய்யா. ஆடு இப்போ ஒரு 5 மாதம் சேனை இருக்குய்யா.
5 மாசம் சனையா இருக்கும்.
7 வண்டி ஆடு தான்.
ஈனக்குடி ஆடு அப்படிதானே? என்ன விலை சொன்னாம என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா ஆமா. 35.
35. இது ஒண்ணு மட்டுமா?
இது 3.
3 சேர்த்து 35.
ஆமா.
ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவ சேர்த்து?
ஆ, 15 சொன்னா அது 20 ரூபா சொன்னாங்க, இது 20 ரூபா சொன்னாங்க.
20 ரூபா சொன்னாங்க. இது எவ்வளவு முடிச்சிருக்கீங்க மொத்தம்?
இது 16, அது 16.
16 16 32 முடிச்சிருக்கேன்.
ஆமா, பிடிச்சி செலவே தர கொடுத்துருக்கல.
32. சார் தரவெல்லாம் கொடுத்துருக்கேன்.
அப்ப இதுக்கு 1000 கொடுத்துருக்கு.
சரி சரி. மரி என்ன மரி இது?
இது கிடாமரி.
கிட்டா மாதிரி. இந்த ஆடு எப்படி பல்லு எப்படி?
பல்லு ரெண்டுக்குமே நல்லா இருக்கு.
ரெண்டுக்குமே நல்லா அருமையா இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமையா ஆமையா ஆமையா.
ஒரு குட்டி தான் இருக்கும் அதுக்கு. ஒரு குட்டி தான் இருக்கு அப்படிதானே?
ஆ, வீட்டுல ஆடு 4 ஆடு வச்சிருக்கான்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கிய? 10 ஆடு வச்சிருக்கிய அப்படிதானே?
ஆமா.
ஐயா தான் வாங்கிட்டு போறாங்களோ?
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் வாங்கி கொடுத்துருக்கீங்களோ?
ஆமையா.
நல்ல சென்னையாடு, கொடியாடு.
ஆனா சந்தையிலே நல்ல பெருவருக்கமான ஆடு, நல்ல தோரணையான ஆடு அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
நல்ல புளியம்பூர் அப்படிதானே இது?
புளியம்போர் ஆடு, கொடியாடு, நல்ல சென்னையாடு.
புளியம்பூர் ஆடு, கொடியாடு, ஒரிஜினல் கொடியாடு அப்படிதானே?
மடுவு கட்டை எடுத்து பாருங்க, பின்னாடி போய் பாருங்க.
நல்ல மட்டிக்கட்டு ஜம்முன்னு இருக்கானே.
ம்.
3 குட்டி ஆடோ?
மாட்டுக்கு மாதிரி இருக்கு மடுவு கட்டு.
மாட்டுக்கா மாதிரி இருக்கானே.
ஆமா.
சரி, 3 குட்டி ஆடா 2 குட்டி ஆடா?
3 குட்டி ஆடு அப்படின்னு 3 குட்டி ஆடுன்னு சொன்னாங்க.
3 குட்டி ஆடு. பல்ல எப்படி இருக்கேனே அது?
நான் வளர்க்கல,
நீ வளர்க்கல சொல்லுதாங்க, நம்ம அதை கேட்டுக்க வேண்டியதான்.
கேட்டுக்கிற வந்து
சரி, விலையில எப்படி சொல்லு என்னையாது?
விலையில 19 ரூபா சொன்னேன்.
19 ரூபா சொல்லு. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
15 ரூபாய்க்கு கேள்வி.
எவ்வளவுனா விடுவிய?
16 ரூபா விட்டுருவோம்.
16 விட்டுற வேண்டியதான்.
ஆமா.
பல்லு எப்படி இருக்கு என்னையாது?
பல்லு நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு.
இன்னும் 4 இதுக்கு வச்சுக்கலாம்.
பல்ல காட்டு. 4 இது வச்சுக்கலாம்.
பல்லு நல்லா இருக்கு.
அருமையா இருக்கானே. 4 இது ஆடு அப்படிதானே?
ஆமாம்.
ஜம்முன்னு ஒரு குட்டி ஆடு, சூப்பர் ஆடு. மரி என்ன மரிண்ணே?
மறுபடியும் கடா மாதிரி.
மடி மரி கிட்டா மாதிரி ஆடு. பல்லு எப்படிண்ணே?
4 பல்லு.
4 பல்லு குறாலு தான் அப்படிதானே?
ஆமாம், வச்சுக்கலாம்.
ஒரு 10 வருஷ காலம் கவலை இல்லாம வச்சுக்கலாம் அப்படிதானே? என்ன விலை சொன்னாம என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
17 சொல்லி 12க்கு முடிச்சிருக்கோம்.
12 முடிச்சிருக்கிய. ஃபர்ஸ்ட் நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த ஆடை பார்த்த உடனே?
ஆ,
இந்த ஆடை பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சு நீங்க?
நாங்கள் மதிச்சது அதிகம் தான், அதிகம் தான்.
அதிகம் நீங்க மதிச்சதோட அதிகமா தான் கொடுத்து வாங்க வேண்டியது இருக்குண்ணே.
வாங்கிட்டு.
ஆனா 10 வருஷம் ஐயா ஜம்முன்னு ரெண்டு மாதிரி சூப்பர் மாதிரி. காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரிங்களையா?
காய் அடிச்ச மாதிரியா? காய் அடிச்ச மாதிரி.
காய் அடிச்ச மாதிரி தான். என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கயா?
வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறோம்.
வளர்ப்புக்காண்டி. எந்திரு போதுங்கயா?
இது தொட்டியாங்குளம், அருப்புக்கோட்டை பக்கத்தில், அருப்புக்கோட்டை பக்கம் தொட்டியாங்குளம்.
சரி, என்ன விலை சொன்னாம என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவன் 23 ரூபா சொன்னான்.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க நீங்க?
18,500.
18 18,500 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
500.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்கயா?
அது 6 மாதத்துக்கு வளர்ப்போம்.
6 மாசம் வளர்ப்பீங்க. சந்தையில டாப்பான ரெண்டு கிட்டா சரியான கிட்டா வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
கோவில்பட்டி. கோவில்பட்டினா
கோவில்பட்டில இருந்து வாரீங்க. ஜம்முன்னு ரெண்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் ஃபங்க்ஷன் திருவிழாவுக்கு கிடா வெட்டு திருவிழா.
கோவில் ஃபங்க்ஷனுக்காண்டி, திருவிழாக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரிண்ணா, இந்த ரெண்டு கிட்டா பல்ல எப்படிண்ணே?
இது 6 பல்லுண்ணே.
அது 6 பல்லு. இந்த கருப்பு இல்லைண்ணே?
ரெண்டுமே 6 தானே.
ரெண்டுமே 6 6 பல்லு தான். காய் அடிச்ச கிட்டா தான். சரிண்ணா, ரெண்டுமே என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமா, ரெண்டுமே 60 சொன்னாங்க.
60 ரூபா சொன்னாங்க.
ஆமா, 55.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்கண்ணே? 55. நீங்க ரெண்டுமே எவ்வளவு மதிச்சு? ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டிய?
ஆ, 50.
ஃபர்ஸ்ட் கேள்வி 50 கேட்டிய, 55ன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
ஒரு கறி மதிப்பு எவ்வளவுன்னு மதிச்சு வாங்கிருக்கீங்க?
கறி மதிப்பு இது 45 வரும்.
45 கிலோ வரும். சரி, இது எவ்வளவு வரும்ண்ணே?
ஆமா, இது ஒரு 16 15 வரும்.
15 16 கிலோ வரும். சரி, நான் சந்தைக்கு வரும்போது எப்படி கிட்ட வாங்க நினைச்சு வந்தீங்கண்ணே?
பெரிய கிடா தான் பாரு.
பெரிய கிடா வாங்க நினைச்சிய. எத்தனை கிடா பாத்திருப்பீங்கண்ணே?
அது 10 30 கிடா பார்த்துருப்போம்.
30 கிடா பாத்து. ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
நாங்கள் மணிமுத்தாறுல இருந்து வரோம்.
மணிமுத்தாரத்துல இருந்து வரீங்க.
ஆமா, திருவள்ளூர் மணிமுத்தாறுல இருந்து வரோம்.
நம்ம திருவள்ள மணிமுத்தாறு. ஜம்முன்னு ஒரு சூப்பர் கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
நல்ல கிடா. பல்லு எப்படிங்கய்யா?
இது பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது மாப்பிள்ளை கடாய்ங்க.
மாப்பிள்ளை கிடாக்கு. எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஒரு 30 ஆடு வச்சிருக்கோம்.
30 ஆடு ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்க.
பூரா கொடியாடு தான் வச்சிருக்கோம்.
ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்க.
ஆமா,
நம்ம மேலப்பாளையத்துல வாங்கிருக்கலாமே, எங்க வந்து வாங்குறீங்க? என்ன காரணங்க?
இல்ல சந்தையை பார்க்கணும்ல, எல்லா சந்தையும் பார்க்கணும்.
எல்லா சந்தையும் பாக்கணும்ல, அதனால வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
என்ன விலை சொன்னா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
30 ரூபா சொன்னாங்க.
30 ரூபா சொன்னாங்க. எவ்வளவுன்னு முடிச்சிருக்கீங்க ஃபைனலா?
25 ரூபா.
25 ரூபா. ஒரு டாப்பான கிட்டா ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு இந்த கிட்டா என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
கோயிலுக்கு வாங்கிட்டு போறேண்ணே.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க பிரதர்?
எட்டயபுரம் தான். இதே ஊர் தான். இதே ஊர் தான்.
இதே ஊர் தான் அப்படிதானே?
ஆமாம்.
பல்லாம் எப்படி இருக்கு? என்ன அது?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
20 ரூபா சொன்னாங்க. 20 ரூபா சொன்னாங்க.
20 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
18ன்னு முடிச்சிருக்கு.
18ன்னு முடிச்சிருக்கீங்க. அருமையான சூப்பர் புளியம்பூர்ல நல்ல ஒரு கிட்டா மாதிரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எத்தனை நாள் குட்டியா இருக்கும்னா இது?
ஆமா, காத்து 4 நாள் குட்டி.
4 நாள் குட்டியா இருக்கு அப்படிதானே? கொடியன்னு உழல அப்படிதானே? கொடியே உழல.
ஆமா,
4 நாள் குட்டியா இருக்கு. என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 2,800 சொன்னாங்க, 2500 வாங்கிட்டு போறோம்.
எவ்வளவு 2500 வாங்கிட்டு போறீங்க. எதனால அந்த பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க? காரணம் என்னென்ன?
சில குட்டி ஆடு ஒண்ணுக்கு ஒண்ணு பாஞ்சு குட்டியை போட்டுருச்சுன்னா பால் கிடக்கும், கொண்டு விட்டா வளைஞ்சுக்கிடும்.
ஓ ஓ பால் கிடக்கு. ஓ வளைஞ்சு கொடுன்னு சொல்லி வளைஞ்சிருமா?
ஆமா, வளைஞ்சுக்கு நம்ம தான் ஒரு 4 நாளைக்கு பிடிச்சி விடணும்.
எப்படி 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 வளைஞ்சு பழக்கம்? எப்படி பழக்கம்?
காலை பிடிச்சி பிடிக்க பிடிக்க விட்டோம்னா வளைஞ்சிடும்.
குடிக்க விட்டா பழகிற அப்படிதானே? இப்படி இப்படி குட்டி வாங்கிட்டு போயிருக்கீங்களா? ஜம்முன்னு சூப்பர் ஆடு, நல்ல கொடியாட்டுல நல்ல கிட்டா ஜம்முன்னு வாங்கிட்டு போறாங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்டே?
இது 3 மாசம்.
3 மாசம் குட்டி தானே?
ஆமாண்ணே.
காய் அடிச்சா காய் அடிக்காதே?
காய் அடிக்கல.
காய் அடிக்கல. ஆட்டுக்கு நல்லா இருக்குண்ணே.
ஆமா
ரெண்டுமே நல்ல சூப்பர் குட்டி அப்படிதானே? என்ன விலைன்னு வாங்கிட்டு போறே?
ஆமா. ஏ வித்துருக்கோம்.
நீ தான் கொடுத்துருக்கீங்களோ?
ஆமா.
என்ன விலைன்னு கொடுத்துருக்கீங்க?
16.
16 ரூபான்னு கொடுத்துருக்கீங்க. 8 ரூபா தான் கொடுத்துருக்கேன்.
ஆமா.
ஆனா விலை கம்மியா கொடுத்த மாதிரி இருக்குடே.
ஆமாண்ணே. ஆமா, விற்க மாட்டேங்குது.
விற்க மாட்டேங்க, அதனால கம்மியா கொடுத்துருக்கேன். வந்து வாரீங்கண்ணே?
நான் தேவகோட்டை.
தேவக்கோட்டையில இருந்து வாரீங்க.
தேவகோட்டை பக்கத்தில் விசயாபுரம்.
சரி ஓகே. எத்தனை உருப்படி மொத்தம் வாங்கியிருக்கேன்?
நான் 10 உருப்படி வாங்கியிருக்கேன்.
10 உருப்படி வாங்கியிருக்கேன். எல்லாமே கொடியாட்டு கிட்டாவா தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆ ஆமாம், கிடாயும் பொட்டைக்குட்டியும் வாங்கியிருக்கேன்.
பொம்மரி வாங்கியிருக்கீங்களா? எல்லாமே எல்லாமே வாங்கியிருக்கேன் அப்படிதானே?
ஆமாம். அண்ணே பழனி அண்ணே, புதுக்கோட்டை பழனி அண்ணன் தான் கூட்டாளி.
சரி, அவங்க தான் வாங்கி கொடுத்ததா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. சராசரி எவ்வளவு விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
5000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் ஒரு குட்டி. என்ன 5000 3000.
ஒரு குட்டி 5000 ரூபாய் கரைச்சி வாங்கியிருக்கீங்க. எதனால அங்க இருந்து இங்க வாங்கியிருக்கீங்க? காரணம்?
இல்லை, இங்கே நல்லா இருக்கும்னு சொல்லுவா கொடியாடு, அதனால இங்கே வந்தான்.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டில் 2-3 செம்பரி ஆடு நிற்கிது.
செம்மறியாடுக்கு ஆடு வளர்க்கணும் ஆசைனால வந்து வந்து வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆ ஆமாம், நண்பர் பழனி அண்ணனால வந்தான்.
ஓ வாரம் வாரம் அந்த மாதிரி இருக்கு இப்போ.
வார வாரம் வந்துக்கிட்டு இருக்கேன் ஐயா.
ஆ ஆ ம்
நான் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் ஓமேட்டுப்பட்டி கிராமத்துலேருந்து வரேன்.
சரிங்கய்யா.
இப்போ ஒரு 70 ஆடு வாங்கிட்டு போனேன்.
சரி.
70 ஆடு வாங்கிட்டு போனதில் காட்டுக்குள்ளே கிடாய் விரட்டுச்சுல்ல, விரட்டும் போது விருவுக்குழிக்குள்ளே காடை விட்டுருச்சு.
ஆ ஆ ஆ ஆ
காலை விட்டுறவும் அந்த ஆட்டுக்குட்டி கால் பசங்க ஒடிஞ்சு போச்சு.
உடஞ்சு போச்சோ?
இன்னும் மழை நேரம், மழை நேரத்தினால இன்னும் பண்டுவும் பார்க்கவா ஆடை மேய்க்கவா நான் என் மாமனார் வந்து சத்தம் போட்டாரு.
ஆ ஆ ஆ ஆடை மேய்க்கவா? ஆ ஆ ஆ
சத்தம் போட்டுட்டு இந்த ஆட்டை கொண்டு போய் சந்தையில போய் கொடுத்துட்டு நல்ல ஆடை கூட ஒரு 10 ரூபாய் போட்டாவது நல்ல ஆடை பிடிச்சி வாயா அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ ம் ம்
சரி, இது 4 ஒல்லு.
4 பல்லு.
ஆமாம், இன்னும் இது இது இளைஞன்னு சொன்னாங்க.
எத்தனை மாசம் சனையா இருக்கும்? ஆ எல்லாம் சொன்னாங்க, வாங்கியாச்சு.
ஆமா.
என்ன என்ன விலைன்னு வாங்கிருக்கீங்க?
என்ன இது 15 ரூபாய்.
15 ரூபாயா? எவ்வளவு சொன்னா ஃபர்ஸ்ட்?
என்னய்யா 17 சொல்லி 15க்கு வாங்கியிருக்கியா?
15க்கு வாங்கியிருக்க அப்படிதானே?
ஆமா ஆமா. பேட்டாவுக்கு நான் தான் 100 ரூபா போட்டேன்.
100 ரூபா நீங்க தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமா, 100 ரூபா கொடுத்துருக்கேன் ஐயா.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாய்யா.
இப்போ மொத்தம் எத்தனை உருப்படி ஆச்சு வீட்டுல? எத்தனை கிடக்கு?
ஏன் இப்போ வாங்கிட்டு போனதில்ல 70ல இன்னும் 25 குட்டி ஓட்டுருச்சு.
எத்தனை உருப்படி கிடக்கு வீட்டுல? 25 குட்டி போட்டு லாபம் தானே அப்போ?
ஆமா, நான் வந்த ஐயா என்ன ஆட்டுக்கு மழையா காணமியா.
மழையை காணனே.
ஏன் சின்ன குட்டி 700 ரூபாங்க.
ஆ ஆ ஆ ஆ
என்ன என் மாமன் கால்ராசுக்கான சூம்பேன் ஒரே வசவுக்காடு வயிறான். என் மகளை பொண்ணு கொடுக்கும்போது என்ன கேட்டு பொண்ணு கேட்ட, ஏன் ஆடு மேய்க்கிறவா கேட்ட, பொண்ணு தான் கேட்ட, என்ன ஹவுஸ் வச்சிருக்கேன் டாடா ஏஸ் வச்சிருக்கேன்னு தான் சொல்லி கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்போ கடைசியில என் புள்ளைய ஆடு மேய்க்க கூட்டியேன்னு சொல்லி என் மாமன் எனக்கு கிளியா கிளிக்கான்.
ஒரே சண்டை போடுதா அவ்வளோ?
இல்ல மாமன் தான் சத்தம் போடுறாரு.
சத்தம் போடுதா அவன?
என் புள்ளைய கட்டும் போது ஆடு மேய்க்க போறேன்னு சொல்லலை. இல்ல நான்.
இருந்து வரீங்கண்ணே?
சேர்மாய் பக்கம் பிள்ளைகுளம்.
பிள்ளை குளத்துல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
ஆமா, ஒரு 15 எண்ணம் வாங்கியிருக்கோம்.
15 வாங்கிருக்கீங்க. அங்க இருந்து எதனால இங்க வந்து வாங்குற காரணம் என்னண்ணே?
இது கொஞ்சம் வளர்ந்த காலா இருக்கும்.
வளர்ந்த காலம் இருக்கும்ண்ணே. என்ன சைஸ்ல என்ன விலைக்கெல்லாம் வாங்கிருக்கீங்க? என்ன அது
10 கிலோ சைஸ்ல உள்ள குட்டியை ஒரு 8 ரூபா ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம்.
10 கிலோ சைஸ்ல உயிரிட மதிப்புல வாங்கிருக்கீங்களா இல்ல நார்மலா வாங்கிருக்கீங்களா?
நார்மலா கறி இடம்.
கயிறட மதிப்புல தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா.
சரி, விலையா வளர்ப்புக்கு ஏத்தால 4 குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், காய் அடிச்சு விட்டுதான்.
காய் அடிச்ச குட்டியா காய் அடிக்காத குட்டியா? காய் அடிச்ச குட்டி தான். எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க எல்லாமே?
தெரியல, ஒரு 5-6 மாதம் இருக்கும்.
5-6 மாசம் குட்டியா இருக்கும். சரி ஓகே. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
27.
27. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க கரெக்டா?
ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷம் ஆகும்.
கரெக்டா ஒரு வருஷம் வளர்ப்பீங்க. ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்கா போகும் அந்த குட்டி எல்லாமே?
அது அப்பையில பார்க்கணும்.
அப்ப நல்ல ஒரு பெரிய சைஸான சூப்பர் ஆடு, நல்லா புளியம்பூர்ல அருமையான ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படிண்ணே? பல்ல காட்டுங்க பாப்போம்.
4 புள்ளண்ணே.
ஆடு 4 பல்லு. எல்லாம் ஆடு தானே?
ஆமாண்ணே.
எல்லாம் ஆடு தான். ஜம்முன்னு. எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே?
சேனல்லண்ணே, சேனல்ல மலட்டாடு தான்.
ஓ, மலட்டாடு.
ஆமா, கறிக்கு கறி கறிக்கு 20 22 மேலே அவ்வளோண்ணே.
கறிக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? கறிக்காண்டி. கறி எவ்வளவு உழவும் இந்த ஆடு? 22 கிலோ உழவும். என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா. என்னண்ணே?
என்ன விலை சொன்னாங்கண்ணே?
ஏன் அவங்க 17 சொன்னாங்க, அவரு 19 சொன்னாரு, கடைசி 17 வந்தாரு, 16 முடிச்சுட்டேன்.
16 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. ஐயா, சந்தையில ஒரு தரமான போர் கிட்டா ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. கிட்டா பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு 4.
பல்லு 4 பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
நாங்கள் ஆடு ஆட்டுக்கடாய்க்கு.
ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆ
ஆட்டுக்காண்டி கிடா வாங்கினா என்னெல்லாம் பாக்கணுங்க?
என்னெல்லாம் பார்க்கணுன்னா முக லட்சணம் எப்படி இருக்கு, கால் திரச்சி எப்படி இருக்கு.
சரி ஓகே. கால் நல்லா இருக்கணும்ண்ணே?
ஆமாம் ஆமாம்.
வால் நல்லா இருக்கணுமோ? காலெல்லாம் சூப்பரா இருக்கு. சரி, என்ன என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நான் 14லேருந்து 18 வரைக்கும் முடிச்சிருக்கு.
எவ்வளோ?
14 கேட்டேன், அப்புறம் கடைசியில் 18ன்னு முடிச்சிருக்கு.
18 முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எத்தனை ஆடு வீட்டுல வச்சிருக்கீங்க?
ஏன்ட்டு ஒரு 10 15 உருப்படி கிடக்கு.
15. எத்தனை கிடா பாத்திருப்பே சந்தையில?
நான் பார்த்தது கிட்டத்தட்ட ஒரு 15 இடம் வரைக்கும் பார்த்தேன்.
15 கிடா. இந்த ஜம்முன்னு 2 குறால் அப்படிதானே?
ஆமா, செனதான்.
ரெண்டுமே சனை தான் அப்படிதானே? ரெண்டுமே எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே?
இது ரெண்டுமே 4 4 மாதம்.
4 4 மாசம் சனை. ரெண்டுமே என்ன விலைன்னு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 12.5, இது 9.5.
ஓ, இது 12,000 ரூபா. நல்ல புளியம்பூர் சூப்பர் ஆடு. இது 9,000 ரூபா. இன்னைக்கு விலை பரவாயில்லன்னு சந்தை.
ஆமா, அது 9.
இன்னைக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஜம்முன்னு ரெண்டு வாங்கி. இதுல ரெண்டுமே ஒரு 10 வருஷம் காலம் கவலம் வச்சுக்கலாம் அப்படிதானே?
இது அழகா வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டுல 4 குட்டி தான் கிடக்கு.
குட்டி தான் கிடக்கு. இன்னைக்கு ஆடு வாங்க நினைச்சு வந்தா குட்டி வாங்க நினைச்சு வந்தீங்களா?
குட்டி தான் வாங்கணும்னு பார்த்தா சரி ஆடு கிடையாது, ஆட்டோ வாங்கி.
விலை பரவாயில்ல, இது வாங்கியாச்சு அப்படிதானே?
ஏன்னா குட்டியோட ஆட்டோல தான் கொஞ்சம் கம்மியாக தெரியும்.
கம்மியா இருக்கறனால இது வாங்கியாச்சு அப்படிதானே? சந்தையில நல்ல ஒரு வெள்ளை போர் சூப்பர் ஆடு. ஆடு பல்லு எப்படி பிரதர்?
4 ஒல்லு தானே.
நாலே பல்லு. எல்லாம் ஆடு தான் உங்களுக்குண்ணே.
ஏழா ஆடு தானே.
எத்தனை மாசம் சனையா இருக்கும் பிரதர்?
நிரசனே 10 நாள்ல இன்றோம்.
10 நாள்ல குட்டி போட்டுரும் அப்படிதானே?
ஆமாண்ணே.
நிறைய சனா நல்லா பை வச்சுட்டோம், நல்லா மட்டி வச்சுட்டுனே, நல்லா வால் இறக்கம் ஜம்முன்னு இருக்கானே.
பை நல்லா வச்சிருச்சுனே. நல்லபடி. ஆமாண்ணே.
என்ன விலை சொன்னாவா ஃபர்ஸ்ட்?
அவங்க 14,000 சொன்னாங்கண்ணே.
14,000 ரூபா சொன்னா. எவ்வளவு முடிச்சு வாங்கிருக்கியா?
ஆமாண்ணே. 11.5க்கு முடிச்சோம்ண்ணே.
11 முடிச்சாச்சுன்னா ரொம்ப குறைச்சு முடிச்சே உங்களுக்குண்ணே.
ஆமாண்ணே, வளர்க்கணும்னு சொல்லி 500 ரூபா அதிகம் தான், பரவாயில்லன்னு வாங்கிட்டோம்.
வாங்கியாச்சுண்ணே.
வாங்கியாச்சுண்ணே. 6 7 மதிய 11 ரூபாய்க்கு தானே மதிச்சேன்.
இது எவ்வளவு நீங்க மதிச்சு இந்த ஆடை பார்த்தோன்னே? 11 ரூபாய்க்கு தான் மதிச்சே. கரெக்டா 11 வாங்கியாச்சு அப்படிதானே?
மதிச்சேன். மதியம் 11.5க்கு 500 ரூபா கூட வச்சு வாங்கியாச்சுண்ணே.
சென 500 ரூபா கூட வச்சு வாங்கியாச்சு.
ஆமா.
சென வேற ஜம்முன்னு.
செனை செம்ம.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியா?
வீட்டுல 20 குட்டி கிடக்குண்ணே.
20 குட்டி ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்க.
கொடியாடு தானே.
இந்த கலர் எதனால உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிரதர்?
கிளிமோர் நல்லா இருக்குண்ணே கொஞ்சம்.
கொஞ்சம் நல்லா இருக்குண்ணே.
ஆ,
சந்தையில ஒரு டாப்பான கிட்டா ஜம்முன்னு ஒரு பெரிய கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் கோயில்பட்டி.
கோயில்பேட்டில இருந்து வரீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஃபங்க்ஷன்.
ஓ, ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஃபங்க்ஷன்.
சரி ஓகே.
ஆமாம்.
கிட்டா பல்லு அப்படின்னு இருக்கு?
ஆ, பல் 4 பல்.
பல்லு 4 பல்லு. என்ன விலை சொன்னாவ என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
25,000.
25,000 வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு ஃபர்ஸ்ட் விலை எவ்வளவு சொன்னாங்க?
30 ரூபா.
30 ரூபா சொன்னாங்க. நீ எவ்வளவு ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டிய?
நாங்கள் 25 ரூபாய்க்கு தாங்க.
25 ரூபா ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டியா?
ஆ, ஆமாம் ஆமாம்.
25 ரூபா முடிஞ்சிட்டு அப்படிதானே? உயிரோட ஒரு கறி மதிப்பு எவ்வளவு மதிக்கீங்க?
இது 40 கிலோ. 40 கிலோ.
40 கிலோ கண்டிப்பா 40 கிலோ இருக்கும் அப்படிதானே?
ஆ, ஆமாம்.
கூடுதல் விலைங்களா கம்மி விலைங்களா?
அதெல்லாம் கம்மி தான், கம்மி தான்.
கம்மி தான், பரவாயில்ல அப்படிதானே?
ஆ, பரவாயில்ல.
சரி ஓகே ஓகே.
ஆ.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நான் கயத்தாறு இருந்து வரோம்.
கைத்தறல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
மொத்தம் 11 உருப்படி.
11 உருப்படி வாங்கிருக்கீங்க. எல்லாமே கிட்டா மாதிரி தான் அப்படிதானே?
கிடா காய் அடிச்சது.
காய் அடிச்சதா காய் அடிக்காது தானே? காய் அடிச்சது எல்லாம். சரி ஓகே. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஃபங்க்ஷனுக்கு.
ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. ஓ, ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. ஒரு குட்டி சராசரி என்ன விலைக்கு என்ன விலையில வாங்கிருக்கீங்க?
8 ரூபாண்ணே.
8 ரூபா கரையத்துல வாங்கி எவ்வளவு சொன்னாங்கண்ணா ஃபர்ஸ்ட் ஒரு குட்டி?
11 ரூபா சொன்னாங்க. 11.
11 ரூபா சொன்னாங்க. அடிச்சு பேசி 8 ரூபா கரையும். ஏன்னா ஒன்னும் கட்டையும் நட்டையுமா எல்லாமே அப்படி இருக்கு அப்படிதானே?
எல்லாம் சராசரியாக வாங்கி.
சராசரி இருக்கு. சரி, இவ்வளவு வாங்கிறீங்க, எவ்வளவு கறி இவ்வளவு நினைச்சு வாங்கிருக்கீங்க மதிப்பு?
இது எங்களுக்கு ஒரு குட்டிக்கு மேலே ஒரு 8 கிலோ 10 கிலோ வரும்.
10 கிலோ விழணும் அந்த கணக்குல வாங்கிருக்கீங்க. சரி ஓகே. குட்டி ஆடு ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கண்ணே?
ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டு கிடா மாதிரி.
ரெண்டுமே கிட்டா மாதிரி ஜம்முன்னு இருக்குண்ணே. ஆடு குட்டி ரெண்டுமே கன்னி கிராஸ் அப்படிதானே?
ஆமாம்,
ஆனா ஒரிஜினல் கொடியாடு ஆடு.
கொடியாடு.
ஆடு பல்லு எப்படிங்க அண்ணாச்சி?
பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. எல்லாம் ஆடுதான் அப்படிதானே?
ஆ, விலை
எல்லாம் ஆடு ஜம்முன்னு இருக்கு. என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அது 25 சொல்லி 22 வாங்க. 5 சொல்லி 22 வாங்க.
22ன்னு வாங்கிருக்கீங்க. குட்டி என்ன மதிப்பு போட்டியா, ஆடு என்ன மதிப்பு போட்டியா?
ஆடு 17,000 ரூபா.
ஆடு 17,000 போட்டிருக்கீங்க.
ஆமாம், குட்டி 5,000 ரூபா.
குட்டி வந்து 5,000 ரூபாய் கணக்குல போட்டிருக்கீங்க அப்படிதானே? சரி ஓகே. எந்த ஊர் போகுதுண்ணே?
கோயில்பட்டி.
கோயில்பட்டி. ஜம்முன்னு ரெண்டு கிட்டா மாதிரி வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரியாண்ணே?
காய் அடிச்சது.
காய் அடிச்ச மாதிரி தான். வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
இல்ல இல்ல, கோயிலுக்கு.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரி, கோயில் ஃபங்க்ஷன்ல காய் அடிச்சுக்கிட்டா செய்வாங்களா?
ஆ, செய்வாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. என்ன விலை சொன்னாங்க என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
25 ரூபா சொன்னாங்க.
25 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
23க்கு முடிச்சிருக்கோம்.
23. நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சு இந்த கிட்டா ரெண்டையும் பார்த்தோன்னே?
நாங்கள் மதிச்சது ஒரு 20 ரூபாய்க்கு மதிச்சோம்.
20 கூட 3000 கொடுத்தா வாங்கிட்டு போறீங்கன்னா.
ஆமா.
விலை நீ கூடுதல். நான் கொஞ்சம் ஜம்முன்னு சந்தையில ஒரு காய் அடிச்ச கிட்டா அப்படிதானே?
ஆமா.
காய் அடிச்ச பல்லு எப்படிண்ணே?
பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
ஆமா, கோயில் விசேஷத்துக்கு.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாவா, என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
19 ரூபா சொன்னாங்க, 17 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு. 17.
17. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சாத்தூர் பெத்திரிட்டி கிராமம்.
ஓ, சாத்தூர்ல இருந்து வரீங்க.
ஆமா.
ஃபர்ஸ்ட் எவ்வளவு மதிச்சு இந்த கிடா பார்த்தோன்னே?
அவங்க தான் 19 ரூபா சொன்னாங்கல்ல.
19 ரூபா சொன்னா நீங்க எவ்வளவு மதிச்சிய?
அதான் நாங்க 17 ரூபாய்க்கு.
15 ரூபாய்க்கு தான் மதிச்சிய. ஃபர்ஸ்ட் கையில எவ்வளவு கேட்டிய? 17. 17 முடிச்சிட்டு போறீங்க. சரி அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா? அண்ணா திண்டுக்கல் அங்க இருந்து வரீங்கண்ணா.
திண்டுக்கல்லுங்கண்ணா. ஆமாங்க.
எத்தனை ஆடு வாங்கிருக்கீங்க மொத்தம்?
ஒண்ணுதாங்க.
ஒண்ணுதான் வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
ஒரு ஆடு அங்க இருந்து வந்து ஒரு ஆடு தான் வாங்கிருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனை ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்கண்ணே?
ஒன்று தாங்க வச்சோம். டூ வீலரில் வந்தாங்க.
ஆ?
டூ வீலரில் வந்தாங்க.
டூ வீலர் திண்டுக்கல்ல இருந்து பைக்ல வந்துட்டீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் வருதுண்ணா?
ஆமாங்க. ஒரு 150 கிலோமீட்டர் வருங்க.
150 கிலோமீட்டர்.
ம்,
குட்டி வாங்கணுங்கிற எண்ணத்துல அங்கிருந்து அவ்வளவு தூரத்துல வந்துட்டீங்கன்னா.
ஆமாங்க.
இது எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே?
இது ஒரு 3 மாதம் சென்னையாக இருக்கும்.
3 மாசம் இருக்கும். என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 12 ரூபா சொன்னாங்க, 10 ரூபாய்க்கு வாங்க.
10 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கல?
பரவாயில்லைங்க.
பரவாயில்ல அப்படிதானே? இந்த வாரம் கொஞ்சம் விலை கம்மியா தான் இருக்கு அப்படிதானே? சரி, Okay okay.
ஆ, பரவாயில்லைங்க.
எத்தனை நாள் அங்கிருந்து இங்க ஆடு வாங்கணும் என்ன எப்படி நல்லா இருக்கணும்.
இங்கே வாங்க, நல்லா இருக்குங்க.
வீட்டுல ஆடு வச்சிருக்கீங்களா? கொடி ஆடு எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க மொத்தம்?
ஆர்டர் இருக்குங்க. ஒரு 2 ஆர்டர் இருக்குங்க.
2 ஆடு இருக்கு. இது இங்க இருந்தா பைக்ல இருந்து வாங்கிட்டு போயிருக்கீங்க ஃபர்ஸ்டும்.
ஆமாங்க.
சரி.